ஆமா.
மேல போட்டுக்கிறானே அந்த கம்பெனியே கருப்பு.
ஆ கருப்பு.
கூழு கொடுக்குறானே அந்த கூழ கருப்பு.
ஆ ஆ
இந்த பொம்மையே கருப்பு. கருப்பு. டேய் தேவடா பையா, கிளம்புறாங்க. யாராவது சொன்னது தேவடா மகனே. டேய், உன் வீட்டிலே பிறந்து உன்னுடைய தாய் வயிற்றிலே பிறந்து
ஏன்னா நாயை கணக்கு விட்டா திருப்பி.
தேவடியா மகனே, டேய் கண்ணா.
ஏங்க ஏங்க
இந்த நேரத்தில்
இவனை விட்டு இவனை கொடுத்துக்கிறான ஒரு பதவி, அவன் எப்படியா கட்ட பிராமணியா இருப்பான்?
ஆ ஆமா, போனா போகட்டும், தருமனுக்கு தெரியாத.
இவன் ஆனா ஒத்தனுக்கு பிறந்திருந்தா தானே இவன் கரெக்டா கொடுத்துருப்பான்.
ஆமா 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 ஆமா. இவங்க எப்படியா பசங்க?
அஞ்சு பேருக்கு அஞ்சு பேர் பிறந்தவங்க, அஞ்சு பேருக்கு.
அஞ்சு பேருக்கு அஞ்சு பிள்ளையா பிறந்துக்கிறாங்க. இவங்களும் தேவடியா பசங்க,
அவன் முடி எப்படி பாரு மகாராஜா, இவன் முடி எப்படி பாரு.
தேவடியா பசங்க. அதெல்லாம் இவனுக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணி வந்து ஓடுறா தேவடியா பையன் திருட்டு அக்கலாவாளி.
ஆ ஆ தொண்ணூத்தி ஒன்பது.
கண்டா மாநாடு பெற்றவனே, மாமியை தந்தாரவனே, ஏ கையா அட்டு
இதுவா திருப்பதி.
மகாராஜா நம்மளெல்லாம் அவனை திட்டிக்கிட்டு இருக்கும்போது ஒன்றுன்னு சொல்லிட்டு இருக்கான் பாரு.
வட்டியா நீட்டி வந்த தேவடியா பையன். டேய் டேய் டேய், உனக்கு யாரா மரியாதை கொடுத்தாங்க?
ஓ, அது மட்டும் இல்லையா, அவன் மாமியாராண்டா போனவனே.
டேய், மாமியை தந்தாரவனே,
நம்மளும் நம்மளும் சேர்த்து
ஆ
சொந்தாள் பெற்றவனே, எவ்வளவு கணவனடா?
கற்றுக்கலாம்.
எட்டு மனைவி மாறு இரண்டாயிரம் கோபேஸ்வரி.
வாய்ஸ் போது கரெக்டாக ஆயிடும்.
டேய் டேய், தேவடியா பையா, உன்னை பார்த்தா நானே
ஏங்க
வாய்ஸ் போது கரெக்டாக இருக்கும்.
வந்துருச்சு.
அந்த ஐம்பத்தாறு நாட்டிலே யாருமே பேரரசன் இல்லையா?
ஆ ஆமா ஆமா, எத்தனை பேர் இருக்கிறார்கள்?
எத்தனை பேர் இருக்கிறார்?
கபடி கோவில் அமிர்தாசன் கூடிய மாமி இல்லையா?
ஆ ஆ துரியோதனன் இல்லையா?
சேதுபதி துரியோதனன் இல்லையா?
ஆ ஆ ஆ
சகுனி இல்லையா? செல்லை இல்லையா? கர்ணன் இல்லையா? எவ்வளவு சபை கர்ணன் இல்லையா?
ஆ ஆ ஆ ஆ
சித்தப்பா யாரு? சித்தப்பா சித்தப்பா இல்லையா? டேய், உனக்கு யாரா கொடுத்தது? தேவடியா மகனே.
எத்தனை நாட்டு ராஜாக்கள் இருக்கிறாங்க, விட்டு விட்டு இவனுக்கு போய் கொடுத்துக்கிறாங்களே, புத்தி இல்லையா அவனுக்கு?
கேட்டுறாங்க தேவடியா பசங்களுக்கு அஞ்சு பேருக்கு அஞ்சு பேரா பிறந்தவங்க. கர்ணாநாயகன் இரு ஒரு வீட்டிலே பிறந்து இரு வீட்டு போய் திருடி சாப்பிட்ட தேவடியா பையன் உனக்கு கேட்டா டேய்.
ஆ ஆ ஆ
ஒருத்திக்கு ஒருவன் தான் நாட்டுல வாழ்ந்துக்கிறாங்க.
ஆமா.
ஒருத்தனுக்கு எத்தனை முன்னாடி வச்சிருக்கிறான், அவனை போய் ஓட்ட வச்சுட்டாங்களா?
ஆ
நூறு.
டேய் தேவடியா மகனே, சொல்றாங்க.
டேய் சாத்தகி, ஏன் இதுவரைக்கும் சிசுபாலன் என்னை ஏளினமாக பேசுகிற போது நூறு தவறுகளை நான் பொறுத்தேன் அல்லவா?
ஆ ஆ ஓ
என்னுடைய அத்தை என்று சொல்லக்கூடிய சாற்றுமதி அம்மையார் என்னிடத்திலே ஒரு சத்தியத்தை வாங்கிக் கொண்டார்கள்.
ஆ செய்தார். என்ன சத்தியம் சுவாமி?
சிசுபாலன் சின்ன குழந்தை, சிசுபாலன் சின்ன குழந்தையாக இருக்கிற போது அவன் பிறக்கிற போது மூன்று கண்ணோடும் நான்கு கரத்தோடும், நெற்றியில பார்த்தால் ஒரு கண்ணு, நெத்தியில ஓர் கண்ணு, மூன்று கண்ணு, நான்கு கரம்.
ஓ ஆ ஓ பதத்தோடும் ஆ ஒரு கண்ணு, ஆ மூன்று கண், ஆ
அவன் பேசக்கூடிய அழுகிற போது அவன் குரல் ஓசையாகப்பட்டது கழுதை போல் வரும், கழுதை போல வரும்.
ஆ ஆ பதத்தை போல ஆ வரும். ஆ
அப்பேற்பட்ட குறையோடு பிறந்தவன் சிசுபாலன்.
ஆ
எவர் மடியில் சிசுபாலன் குழந்தையாக இருக்கிற போது தூக்கி வைக்கிறார்களோ, வைக்கிற போது அந்த மூன்று கண்ணிலே ஓர் கண்ணும் நான்கு கரமும் கழுதையாக கத்தக்கூடிய குரல் வாசியாகப்பட்டது போகிறாதோ அப்பதான் அவர் கையால அவனுக்கு மரணம் அப்படி என்று அசரீரி வாக்கு கொடுத்து விட்டது, ஆகாயவாணி கொடுத்தது.
வைத்திருக்கிற ஆ ஆ ஓ கண்ணு. ஆ ஓ ஆ மரணம் ஆ கொடுத்திருக்கிறார். ஆ ஆ
அதனால அப்படி சின்ன குழந்தையா இருக்கிற போது சிசுபாலன் என் மடியில் வைக்கிற போது பார்த்தால் மூன்று கண்ணில் ஒரு கண்ணு போயிடுச்சு, நான்கு கரமும் போய்விட்டது, கழுத குரல் வாசு போய்விட்டது.
ஓ ஆ ஆ ஒரு போய்விட்டது போய்விட்டது.
அப்ப சிசுபாலனுக்கு யார் கையால் மரணம்?
உங்க கையாலே மரணம்.
அதை எங்க சாற்றுமதி என்று சொல்லக்கூடிய அத்தையால் கற்றுணர்ந்தான். அதை கற்றுணர்ந்து பார்த்தால், பகவானே கண்ணா, என் பிள்ளை சிசுபாலன் உன் கையால் மரணம் என்று அசரீர் வாக்கு சொல்லிவிட்டது.
கற்றுணர்ந்தார். ஆ ஓ ஆ ஆ ஆ மெய்தான்.
அதனால அவன் செய்யக்கூடிய அவன்
ஆ சார் ஒன்று.
அவன் செய்யக்கூடிய நூறு தவறுகளை பிழை பொறுப்பாய் என்று என்னிடத்துல சத்தியம்.
ஆ ஆ
நூறு தவறுகளை
ஆ சொல்லுங்க.
நூறு தவறுகளை பிழை பொறுப்பாய் என்று எங்க அத்தைக்கு சாற்றுமதி அம்மையாருக்கு நான் கொடுத்த சத்தியம்.
ஆ சத்தியம்.
நூறு தவறுகளை பொறுத்து கொண்டேன்.
ஆ
இப்ப இன்னொன்னு நூத்தி ஓராவது தவறு செய்தால் நிச்சயமாக சிசுபாலனுக்கு என் கையால் மரணம்.
ஆ அதனாலே ஒரு ஒரு வார்த்தைக்கு எண்ணிக்கொண்டிருந்தீங்க.
அதனாலதான் அவன் செய்யக்கூடிய ஒவ்வொரு பிழைக்கும் ஒன்று இரண்டு மூன்று அப்படி என்று சொல்லி நூறு தவறுகளை பொறுத்து கொண்டிருந்தேன்.
ஆ ஆ ஆ இரண்டு மூன்று ஆ ஆ ஆ
மீதம் ஒரே ஒரு வார்த்தை பேசினால் சிசுபாலனுக்கு என் கையால் மரணம்.
மரணம்.
ம்.
ஆ
டேடா கண்ணா, தேவடா எவன் தெரியுமாடா?
ஆ ஆ ஆ
டேய், இவன் சந்தையில மந்தையிலே மோர் வாங்கி சந்தையில வித்த தேவடியா பையன் திருடக்கலா ஓடி.
ஆ.
டேய், உனக்கு அண்ணா கொடுத்தேன். டேய் கண்ணா.
ஒகிய சக்கரம் எடுத்தேன் உந்தானை கொல்ல, ஒகிய சக்கரம் எடுத்தேன். ராஜாபிஷேகம் செய்வதற்கு.